ஃபஸ்ட்டு தெளிவான தேவைகள் கிளாரிட்டியாக இருக்கணும். உங்கள் கோல் என்னங்கிறதுல ரொம்ப தெளிவாக கிளாரிட்டியாக இருந்தீங்கன்னா இதுதான் ஃபஸ்ட்டு ஸ்டெப். அஃபர்மேஷன் நம்ம பண்ணிடுறோம். அதுக்கப்புறம் அது வெற்றி அடையணும்னா நம்ம செய்கிற முதல் வேலை தெளிவான தேவைகளை டிசைட் பண்ணுங்கள். கிளாரிட்டியான கோலை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கு ஒரு டைம் ஃப்ரேம் ஃபிக்ஸ் பண்ணுங்கள். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு 20 லட்ச ரூபா எனக்கு வீடு வாங்குறதுக்கு எனக்கு பணம் தேவை அப்படிங்கிறத இலக்காக நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கு ஒரு டைம் ஃப்ரேம் வைங்க. இப்போ வந்து 2025 ஒரு 5 வருஷம் ஃபிக்ஸ் பண்ணுங்கள். ஸோ 2030 நான் வீடு வாங்கிடுவேன், அதுக்காக எனக்கு 20 லட்ச ரூபாய் பணம் தேவை அப்படிங்கிறத டைம் ஃப்ரேம் ஃபிக்ஸ் பண்ணுங்கள். ஸோ இந்த 5 விஷயங்களை நீங்கள் கடைபிடிச்சிங்கன்னா உங்கள் தேவைகள் எதுவாக வேணால் இருக்கட்டுங்க. நான் ஒரு வேலை விஷயமா இருக்கலாம், ஒரு தொழில் விஷயமா இருக்கலாம், ஒரு வீடு வாங்கலாம், ஒரு கார் வாங்கலாம், எந்த பர்பஸாக இருந்தாலும் நீங்கள் இந்த 5 விஷயங்களை கடைபிடிச்சிங்கன்னா எந்த சூழ்நிலை உங்களுக்கு இருந்தாலும் எந்த தேவைகள் இருந்தாலும் தேவைகளை அதை நீங்கள் அச்சீவ் பண்ணிடலாம். அன்பு வணக்கங்க. இன்றைக்கி ஒரு அற்புதமான தலைப்பு நம்ம விவாதிக்கலாம். ஏன்னா நிறைய பேரோட கேள்வி என்னவாக இருக்குன்னாங்க, சார் நான் அஃபர்மேஷன் சிறப்பாக செய்கிறேன் சார், நீங்கள் சொல்கிற அன்பு தியானம், கேள்வி தியானம், ஆன்ம தியானம், சிறப்பு தியானம், மகிழ்ச்சி தியானம், கருணை தியானம் அத்தனையும் நான் வந்து காலையில் எந்திரிச்சு நான் சிறப்பாக செயல்படுத்துகிறேன் சார். இருந்தாலும் என்னோடய தேவைகள் நடக்க மாட்டேங்குது. அஃபர்மேஷனும் நான் 100% செயல்படுத்துகிறேன், ஆனால் என்னோடய பொண்ணு கல்யாணம் பண்ணோம் சார், தள்ளி போகுது. ஒரு வீடு வாங்கணும்னு நினைக்கிறேன், அதுவும் தள்ளி போகுது. ஸோ என்னோடய தேவைகள் நடக்கவே மாட்டேங்குது, கொஞ்சம் கடன் பிரச்சனைகள்லாம் இருக்குது, அதையும் நான் எப்படியாவது செலுத்தணும்னு பார்க்குறேன், என்னால் முடியல அப்படின்னு சொல்லி உங்களோட தேவைகளை கேட்குறீங்க. ஓகேங்களா? நான் என்ன சொல்கிறேன்னாங்க, அஃபர்மேஷன் மட்டும் நம்மளை வந்து வெற்றியடைய செய்யாது. ஸோ அதுதான் இந்த வீடியோ. அப்படி தான் நேற்று ஒருத்தர் ஃபோன் பண்ணார். சார் எனக்கு ஒரு 30 லட்ச ரூபா கடன் இருக்குது சார், நான் ஒரு மாதத்தில் கொடுக்கணும், என்ன அஃபர்மேஷன் போட்டால் அந்த 30 லட்ச ரூபா பணத்தை நான் திருப்பி கொடுக்க முடியும், இது மட்டும் சொல்லுங்கள் சார். ஸோ அவங்க வயசு என்ன நான் கேட்குறேன். சார் உங்கள் வயசு என்ன, என்ன வேலை செஞ்சுட்டு இருந்தீங்க, என்ன தொழில் செஞ்சுட்டு இருந்தீங்க, எதனால் கடன் வந்தது, அந்த கடனை அடைக்கிறதுக்கு என்ன செயல் செஞ்சீங்கன்னா, சார் நீங்கள் அஃபர்மேஷன் மட்டும் சொல்லுங்கள் சார், நான் அஃபர்மேஷன் சொல்லி எனக்கு அந்த பணம் வரணும் சார், கொடுக்குற அளவுக்கு எனக்கு தெம்பு வரணும், நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. நான் சொல்கிறது புரியுதுங்களா? நான் அதனால் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் கேள்விகள் இல்லை சந்தேகங்கள் உங்கள் பிரச்சனைகள் எனக்கு கேட்டால் கூட நான் மற்ற கேள்விகள்லாம் உங்கள்கிட்ட வாய்ஸ் மெசேஜில் கேட்டுட்டு ஒரு சில வீடியோஸ்க்கெல்லாம் அனுப்பிட்டு அதுக்கப்புறம் தான் நான் உங்கள்கிட்ட பேசுவேன். புரியுதுங்களா? ஏன்னா நீங்கள் கேட்ட கேள்விக்கு பதில் செயல்படுத்தினா ரிசல்ட் வராது. ஏன்னா என்னோடய செயல்பாடுகள், என்னோடய பிளானிங், என்னோடய எக்ஸிக்யூஷன்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா மனசில் மாற்றம் கொண்டு வரணும், அந்த எண்ணங்களை உயர்வாக்கணும். உணர்தல் தன்மையோடு செயல்பட்டால் நம்ம மனசில் ஒரு எண்ணங்கள் தெளிவாகி நம்ம தேவைகளை அற்புதமாக இந்த பிரபஞ்சம் இல்லை நமக்கு மேலே இருக்கிற சக்தி 100% கொடுக்கும். அதுக்கு ஒரு டூல் வந்து பார்த்திங்கன்னா அஃபர்மேஷன்.
ஸோ அதுக்கப்புறம் இன்னும் 2-3 டூல்லாம் இருக்குது. ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்குறோன்னா, ஒரு 5 டூல் இருக்குது, ஒரு 5 ஸ்டெப்பு. நீங்கள் இதை செயல்படுத்துனீங்கன்னா 100% உங்களுக்கு ரிசல்ட் வரும். அதை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். இதை எப்படி செயல்படுத்துறது உங்கள் தேவைகளுக்கு அப்படின்னு ஏதாவது சந்தேகம் இருந்தால் என்னுடைய WhatsApp number 9080274280 voice message கொடுங்க. கட்டணம்லாம் எதுவும் கிடையாதுங்க, சார்ஜஸ் எதுவும் கிடையாது. நான் ஃப்ரீயாக இருக்கும் பொழுது உங்களோட பேசுகிறேன். அற்புதமாக செயல்படுத்தலாம், சொல்யூஷன் நோக்கி பயணம் செய்யலாம். வீடியோக்குள்ளே போகலாங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணணுன்னாங்க, நம்ம தேவைகள் எதுவாக வேணால் இருக்கட்டுங்க, ஓகேங்களா? ஒரு எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன். ஒரு வீடு வாங்கணும்னு நினைக்கிறீங்க, அதுக்கு உங்களுக்கு ஒரு 20 லட்ச ரூபா பணம் தேவை அப்படிங்கிறத ஒரு அசம்ஷன் வச்சுக்கோங்க. ஸோ வீடு வாங்கணும், ஒரு 20 லட்ச ரூபா பணம் தேவை, அதுக்கு நான் என்ன மாதிரி செயல்பட்டால் அந்த வீட்டை வாங்க முடியும் அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஃபஸ்ட்டு ஸ்டெப் நீங்கள் பண்ண வேண்டியது அஃபர்மேஷன். அஃபர்மேஷன் ஆல்ரெடி நான் பார்த்தீங்கன்னா 24x7 மகிழ்ச்சி யூடியூப் சேனலில் ப்ளேலிஸ்ட்டில் அஃபர்மேஷன் அப்படிங்கிற ஒரு வீடியோஸ் நிறையா செட் ஆஃப் வீடியோஸ் இருக்குது. சிறப்பாக பாருங்கள், லிங்க்லேயும் நான் அனுப்புகிறேன். சிறப்பாக அதை பார்த்துட்டு என்ன புரிஞ்சிருக்கீங்களோ உங்கள் சூழ்நிலைகளுக்கு எப்படி செயல்படுத்தணும் அப்படிங்கிறத பார்த்துட்டு நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா அஃபர்மேஷன் பார்ட் ஓவர். நிறைய பேர் என்ன பண்ணுறீங்க தெரியுங்களா, அஃபர்மேஷனை சிறப்பாக செஞ்சிடுறீங்க. ஆனால் அதை தவிர அடுத்த எந்த வேலையுமே நீங்கள் செய்கிறதில்ல. கேட்டால் நான் அஃபர்மேஷன் பண்ணிட்டேன் சார், அதை செஞ்சிட்டேன் சார், எனக்கு ஏன் பணம் வரல, ஏன் எனக்கு அந்த சொத்து கிடைக்கல, எனக்கு ஏன் அந்த பொண்ணு கிடைக்கல, எனக்கு ஏன் இந்த பொருளாதாரம் எனக்கு இப்படியே இருக்குது அப்படின்னு சொல்லி கேள்விகளை கேட்குறீங்க. நான் என்ன சொல்கிறேன்னாங்க, அஃபர்மேஷன் மட்டுமே நம்மளை வந்து ஒரு வெற்றி பாதைக்கு கொண்டு போகாது. அதுதான் வந்து பேஸ். அந்த அஃபர்மேஷன் தான் நம்ம மனசில் ஒரு பாசிட்டிவ் வைப்பை இன்க்ரீஸ் பண்ணுறது அஃபர்மேஷன். இதில் எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ அதை 100% செயல்படுத்துங்க. செயல்படுத்திட்டு இன்னும் ஒரு 4 வேலைகளை நீங்கள் சிறப்பாக செய்யணும். அது என்னங்கிறது இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு வேலை கிளாரிட்டி ஆன் கோல், அதாவது தெளிவான தேவைகள் என்னங்கிறத ஃபஸ்ட்டு டிசைட் பண்ணுங்கள். என்ன தான் வேணும் அப்படிங்கிறத தெளிவாக டிசைட் பண்ணுங்கள். வீடு வாங்கணுமா, அதுக்கு என்ன பணம் வேணும், 20 லட்சம் வேணுமா, 30 லட்சம் வேணுமா, 50 லட்சம் வேணுமா, இல்லை என்ன தான் தேவை அப்படிங்கிறத தெளிவாக ஸ்பெசிஃபைவாக இந்த தேவை தான் எனக்கு தேவை அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு உங்கள் மனதளவில் ஃபிக்ஸ் பண்ணுங்கள். நான் சொல்கிறது புரியுதுங்களா? ஃபஸ்ட்டு தெளிவான தேவைகள் கிளாரிட்டியாக இருக்கணும். உங்கள் கோல் என்னங்கிறதுல ரொம்ப தெளிவாக கிளாரிட்டியாக இருந்தீங்கன்னா இதுதான் ஃபஸ்ட்டு ஸ்டெப். அஃபர்மேஷன் நம்ம பண்ணிடுறோம். அதுக்கப்புறம் அது வெற்றி அடையணும்னா நம்ம செய்கிற முதல் வேலை தெளிவான தேவைகளை டிசைட் பண்ணுங்கள். அடுத்த விஷயம், இது மூணாவது, கால நிர்ணயம் ஃபிக்ஸ் பண்ணுங்கள். நிறைய பேர் பண்ணுற தப்பு என்ன தெரியுங்களா? என்ன தேவை, வீடு தேவை, அதுக்கு 20 லட்ச ரூபா தேவைங்கிறத ஃபிக்ஸ் பண்ணிடுறீங்க. டைம் ஃப்ரேம் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணுறதில்ல. டைம் ஃப்ரேமுங்கிறது ரொம்ப அவசியம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு காலேஜ் படிக்கிறீங்கன்னா அது ஒரு 3 வருஷம், 4 வருஷம், 2 வருஷம்ன்ட்டு இருக்குது. ஒரு ஸ்கூல் படிக்கிறீங்கன்னா 1 வருஷம், எல்லாத்துக்குமே டைம் ஃப்ரேம் இருக்குது. அதே போல் உங்கள் தேவைகள், ஒரு வீடு வாங்கணும், ஒரு கார் வாங்கணும், ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் தொகையை, கடன் தொகையை நம்ம கட்டணும், இல்லை ஒரு பிஸ்னஸ்க்காக நம்ம லோன் வாங்கணும், எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா ஒரு டைம் ஃப்ரேமுங்கிறது ரொம்ப முக்கியம். இப்போ பேங்க்லேயே உங்களுக்கு லோன் கொடுக்குறாங்க, இத்தனை வருஷத்தில் கட்டணும்னு ஒரு டைம் ஃப்ரேம் ஃபிக்ஸ் பண்ணுறாங்கல்ல, அதே போல் உங்கள் தேவைகளுக்கு ஒரு கிளாரிட்டியான கோலை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கு ஒரு டைம் ஃப்ரேம் ஃபிக்ஸ் பண்ணுங்கள். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு 20 லட்ச ரூபா எனக்கு வீடு வாங்குறதுக்கு எனக்கு பணம் தேவை அப்படிங்கிறத இலக்காக நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கு ஒரு டைம் ஃப்ரேம் வைங்க. இப்போ வந்து 2025 ஒரு 5 வருஷம் ஃபிக்ஸ் பண்ணுங்கள். 25, 26, 27, 28, 29. ஸோ 2030 நான் வீடு வாங்கிடுவேன், அதுக்காக எனக்கு 20 லட்ச ரூபாய் பணம் தேவை அப்படிங்கிறத டைம் ஃப்ரேம் ஃபிக்ஸ் பண்ணுங்கள். இந்த டைம் ஃப்ரேம் ஃபிக்ஸ் பண்ணால் என்ன சார் அட்வான்டேஜ் அப்படின்னு நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுது. இது ஃபிக்ஸ் பண்ணால் தான் நம்மளோட பிளானிங் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அந்த பிளானிங்கை வந்து எக்ஸிக்யூட் பண்ண முடியும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் 5 வருஷத்தில் 20 லட்ச ரூபா பணம் தேவை அப்படின்னு கிளியராக உங்கள் கோலை செட் பண்ணிட்டீங்க. அப்போது 5 வருஷத்துக்கு 20 லட்ச ரூபான்னா நடுவில் எத்தனை, ஒவ்வொரு வருஷத்துக்கும் உங்களுக்கு 4 லட்ச ரூபா பணம் தேவை, கரெக்டுங்களா? அப்போ தான் நீங்கள் அந்த 20 லட்ச ரூபா இலக்கு அடைய முடியும். அப்போது ஒரு வருஷத்துக்கு 4 லட்ச ரூபான்னா ஒரு மாதத்துக்கு எவ்வளோ தேவை? 33,000 ரூபாய் சம்திங் தேவை. ஸோ இப்போ அந்த பிளான் பண்ணிட்டீங்க, கிளியராக என்ன வேணும்னு டிசைட் பண்ணிட்டீங்க, கால அளவு நிர்ணயம் செஞ்சிட்டீங்க, 5 வருஷத்துக்கு அப்புறம் எனக்கு 20 லட்ச ரூபா வேணும்னு நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்க. அது ஃபிக்ஸ் பண்ணதுனால தான் இப்போ என்ன செய்யணும், இந்த மாதம் என்ன செய்யணும் அப்படிங்கிற தெளிவு நம்ம மனசுக்கு உணர்த்தும். ஸோ இந்த மாதம் நான் 33,000 ரூபா சேர்த்தணும், புரியுதுங்களா? நீங்கள் அந்த 33,000 ரூபா சேர்த்துனா தான் அந்த 5 வருஷத்தில் உங்களால் 20 லட்ச ரூபா அடைய முடியுங்கிறது தான் கான்செப்ட். இப்போ புரியுதுங்களா? எப்போ நீங்கள் அந்த டைம் ஃப்ரேம் வச்சிங்களோ அப்போ தான் ஒரு மாதத்துக்கு நான் என்ன செய்யணும் அப்படிங்கிற புரிதல் தன்மை உங்களுக்கு வரும். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நாலாவது விஷயம், என்னென்ன நன்மைகள் அதை வந்து எழுதுங்க. என்ன பெனிஃபிட்ஸ், ரைட் it. அதாவது அந்த வீடு வாங்கணும்னு நினச்சிங்க, ஒரு கால நிர்ணயம் பண்ணிங்க, 5 வருஷத்தில் வாங்கணும்னு சொன்னீங்க, தொகை 20 லட்சம்னு ஃபிக்ஸ் பண்ணீங்க, அதோட நன்மைகள் என்னங்கிறத எழுதுங்க. ஒரு நோட் போடுங்க. வீடு வாங்கிட்டேன்னா ரெண்டல் இஷ்யூ எனக்கு இருக்காது, நாங்கள் ஃபேமிலியோட ரொம்ப சந்தோஷமாக இருப்போம், உறவினர்கள்லாம் வரும்பொழுது ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை ஏற்படும் அப்படிங்கிறத, என்ன பசங்கள்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க, ஸ்கூலுக்கு போகிறதுக்கு பக்கமாக இருக்கும், வாடகை கமிட்மெண்ட் இல்லாதனால மனசுக்கு ஒரு நிறைவாக இருக்கும் அப்படின்னு என்னென்ன அட்வான்டேஜோ எல்லாத்தையுமே எழுதுங்க. ஏன்னா ஒரு வீடு வாங்குறதுங்கிறது ஒரு கெத்து. நம்ம எல்லார்ட்டையும் சொல்லலாம், நான் வீடு வாங்கிட்டேன் மச்சான், சொந்த வீடு இருக்குது அப்படின்னு சொல்கிறது உண்மையாலுமே ஒரு நல்ல விஷயங்கள் தான். ஸோ அது நம்ம மனநிலையில் என்னென்ன மாற்றத்தை சந்தோஷத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத சிறப்பாக எழுதுங்க. உங்களோட பெனிஃபிட்ஸை, உங்களோட சந்தோஷங்களை அதில் எழுதுங்க. ஓகேங்களா? அஞ்சாவது விஷயம், தெரியப்படுத்துங்கள். Please share it. அதாவது இதை மற்றவங்களுக்கு தெரிவிக்கணும். எப்படி தெரிவிக்கலாம்? உங்கள் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் இருக்கலாம், இல்லை உங்கள் அப்பா இருக்கலாம், உங்கள் அம்மா இருக்கலாம், உங்கள் சித்தப்பா, ரிலேட்டிவ்ஸ் யார் வேணால் இருக்கலாம். ஜஸ்ட் ஏதாவது ஃபோனில் பேசும்பொழுது, மாப்பிள்ளை 2030 நான் வீடு வாங்க போகிறேன், பார்த்துட்ருக்கேன், அதற்குண்டான தொகையெல்லாம் நான் அரேஞ்ச் பண்ணிகிட்ருக்கேன், சிறப்பாக கிடச்சிட்டே இருக்குது, நான் 2030 வீடு வாங்குகிறேன் மாப்பிள்ளை அப்படின்னு நீங்கள் சொல்லுங்கள். உங்கள் ஆஃபீஸில், ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் உங்களுக்கு யார் ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்டாக சொன்னால் உங்களுக்கு திருப்தியாக இருக்குமோ அந்த மாதிரி நபர்களுக்கு நீங்கள் தெரியப்படுத்துங்க.
இதுதான் என்னென்னா ஷேர் பண்ணுறது. இது தெரியப்படுத்துறதுனால என்ன ஆகும்னாங்க, நம்ம மனநிலை என்ன ஆகும்னா, ஓ அந்த எக்ஸிக்யூஷன் செயலை செய்கிறான், பக்காவாக பிளான் பண்ணிட்டான், ஸோ ஸ்டெப் பை ஸ்டெப்பாக என்ன தேவைங்கிறதையும் மாதத்துக்கு டிசைட் பண்ணிட்டான், அதே மாதிரி அதனால் என்ன அட்வான்டேஜ் அப்படிங்கிறத எழுத ஆரம்பிச்சிட்டிங்க. ஸோ மனசில் ரெஜிஸ்டர் ஆகிடும். இதை நீங்கள் ஷேர் பண்ணிங்கன்னா அதற்குண்டான செயல்பாடுகள் நடக்கும். எப்படி நடக்கும்னாங்க, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு ஏதோ வரவேண்டிய பணம் 1 லட்சமோ 2 லட்சமோ இருக்கும். அது நீங்கள் தேவைப்படும் போது நான் வாங்கிக்கிறேன் மச்சான்னு கொடுத்துருப்பீங்க. இப்போ நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்க, 5 வருஷத்தில் நான் வீடு வாங்கணுங்கும் பொழுது இந்த பிளானிங்கை ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா நம்ம மனசு அந்த பணத்தை நம்ம வாங்கிட்டால் நம்ம வந்து வீடு வாங்குறதுக்கு பணம் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி செயல்படும். அப்போ நீங்கள் கேட்டிங்கன்னா அந்த பணம் வந்துடும். புரியுதுங்களா? உங்கள் இலக்கு எதுவாக வேணால் இருக்கலாம். 20 லட்சமாக இருக்கலாம், 30 லட்சமாக இருக்கலாம், 50 லட்சமாக இருக்கலாம், 100 கோடியாக இருக்கலாம், 1000 கோடியாக இருக்கலாம். எல்லாத்துக்கும் இதே ஃபார்முலா தான். ஸோ நீங்கள் இலக்கை நிர்ணயம் பண்ணிவிட்டு உங்கள் பிளானிங்கை டைம் ஃப்ரேம் ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கு என்ன செய்யணுங்கிற வழிமுறைகளை, ஏன்னா அஃபர்மேஷன் போட்டுறீங்க காலையில். ஸோ அந்த அஃபர்மேஷன் போட்டதுனால அதற்குண்டான வழிமுறைகள் என்னங்கிறத இந்த மனசு இந்த பிரபஞ்சத்தின் உதவியால் அதை எடுத்துக்கும். நம்ம அலைகள் அந்த பிரபஞ்ச அலையோடு கனெக்ட் ஆகும் பொழுது அதுக்கு என்ன செய்யணும், இது என்ன செய்யணும், அது என்ன செய்யணுங்கிறத இந்த பிரபஞ்சம் நம்ம மனசுக்கு உணர்த்தும். அதை செஞ்சால் போதுங்க, நம்ம தேவைகள் அந்த டைம் ஃப்ரேம்குள்ளே சூப்பராக நடக்கும். இவ்வளோ தாங்க ஃபார்முலா. ஸோ இந்த 5 விஷயங்களை நீங்கள் கடைபிடிச்சிங்கன்னா உங்கள் தேவைகள் எதுவாக வேணால் இருக்கட்டுங்க. ஒரு உறவாக இருக்கட்டும், ஒரு கல்யாணமாக இருக்கலாம், ஒரு காதல் செய்யலாம், ஒரு படிப்பு விஷயமாக இருக்கலாம், ஒரு வேலை விஷயமாக இருக்கலாம், ஒரு தொழில் விஷயமாக இருக்கலாம், ஒரு வீடு வாங்கலாம், ஒரு கார் வாங்கலாம், இல்லை ஒரு ப்ராப்பர்ட்டியை வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்காக நீங்கள் வாங்கலாம். எந்த பர்பஸாக இருந்தாலும் நீங்கள் இந்த 5 விஷயங்களை கடைபிடிச்சிங்கன்னா, ஒன் செகண்ட் நான் சொல்கிறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு அஃபர்மேஷன், உறுதிமொழி, பாசிட்டிவாக இந்த இறைவன்கிட்ட கரெக்டாக கேட்கணும். ரெண்டாவது விஷயம், ஒரு தெளிவான தேவைகள், கிளாரிட்டியான கோல் ஃபஸ்ட்டு ஃபிக்ஸ் பண்ணுங்கள். மூணாவது விஷயம் டைம் ஃப்ரேம், என்ன கால அளவுங்கிறத டிசைட் பண்ணுங்கள். நாலாவது விஷயம், அதோட நன்மைகளை எழுதுங்க, பெனிஃபிட்ஸை ரைட் it எழுதுங்க. அஞ்சாவது விஷயம், மற்றவங்களுக்கு இதை தெரியப்படுத்துங்க. ஸோ இவ்வளோதாங்க ஃபார்முலா. இந்த 5 விஷயங்களை நீங்கள் செஞ்சீங்கன்னா எந்த சூழ்நிலை உங்களுக்கு இருந்தாலும், எந்த தேவைகள் இருந்தாலும், உங்களோட தேவைகளை இந்த பிரபஞ்சம் நமக்கு என்ன செய்யணுங்கிறத 100% உணர்த்தி அதை நீங்கள் அச்சீவ் பண்ணிடலாம். ஸோ இன்னொரு அட்வான்டேஜ் என்னன்னு சொல்லிடுறாங்க. இந்த 5 விஷயங்களை நீங்கள் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஃபாலோ பண்ணும்போது என்ன நடக்கும்னாங்க, முன்னாலே உங்கள் தேவைகள் நடக்கும். இதுதான் என்னோடய ப்ராக்டிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ். நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபினான்ஷியல் மேனேஜ்மெண்ட்டுக்காக ஒரு 5 வருஷம் 10 வருஷம் அப்படின்னு சொல்லி நான் பிளான் பண்ணி எழுதும் பொழுது என்ன நடக்கும்னா, அந்த உணர்தல் தன்மையோடு நம்ம செயல்படும் பொழுது, ஓ இதை செய்யலாம், இதை செய்யலாம், டைம் ஃப்ரேம் நம்ம வச்சுட்டோம் அப்படின்னு சொல்லும் பொழுது, இதை நான் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் நிறைய சொல்லியிருக்கேன்.
மச்சான் நான் இப்படி பண்ணுறேன், ரிட்டையர்மெண்ட்டுக்கு இந்த மாதிரி பணம் இருக்குது, இதை பண்ணணும், அதை பண்ணணும், இப்படி செய்யணும், அப்படி செய்யணும்னு என்னோடய தேவைகளை நான் டிக்ளேர் பண்ணுவேன். அது என்ன ஆகும்னாங்க, அந்த செயல் செய்யக்கூடிய அனைத்து வேலைகளையும் இந்த மனசுக்கு இன்புட் பண்ணி அந்த செயலை நோக்கிய ஓட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். நம்ம எதுவுமே அலட்டிக்க வேண்டியது இல்லைங்க. அது பாட்டுக்கு தானாக அதற்குண்டான பணம், அதற்குண்டான நபர்கள் நம்மளை நோக்கி வருவாங்க. இதுதாங்க உண்மை. ஸோ நீங்கள் செயல்படுத்தி பாருங்கள். இந்த 5 விஷயங்களை செயல்படுத்தி பாருங்கள். நம்ம வாழ்க்கை ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த 5 விஷயத்தை கடைபிடிச்சிங்கன்னா நம்ம தேவைகள் எதுவாக இருந்தாலும் அடித்து தூக்கலாம். ஸோ சிறப்பாக செயல்படுத்துங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு, ரிலேட்டிவ்ஸ்க்கு சிறப்பாக அனுப்புங்க. ஸோ உங்கள் அனுபவத்தை என்னோட கலந்து பேசுங்க. வாய்ஸ் மெசேஜ் கொடுங்க, இல்லை கமெண்ட் செக்ஷனில் உங்கள் தகவலை சொல்லுங்கள். வாழ்க்கைங்கிறது சந்தோஷமாக வாழ்கிறதுக்கு தான். அற்புதமாக செயல்படுத்துங்க. வாழ்க்கையில் நலமாக இருக்க வாழ்த்துக்கள். மகிழ்ச்சிங்க.